ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஜான்ண்டி டிராக்டர் ஒன்று சேல்க்கு வந்துருக்க அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம போகிற டிராக்டர் நேம் ஜான் டி ஐயாயிரத்து ஐம்பது டி இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு ஹசிபி பவர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் வந்து மூவிங் ஆப்ஷனும் இருக்குது அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் போத் டயருமே வந்து அறுபது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த ட்ராக்டரை வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேல்க்கு தராங்க டாப்பு பப் டாப்பு பெட்டு எல்லாமே அவைலபிளாக உள்ளது இந்த ட்ராக்டரோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபுள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் மறக்காம நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரயில் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான சகனங்கள் டிராக்டர் ரொட்டை டெய்லர் எல்லாம் சேர்க்குறது நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்